Assetry Homes launching Crown at Chromepet 2 and 3 BHK 87 lakhsல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆனா செப்டம்பர் 13th to 15th குள்ள புக் பண்ணா 84 lakhs மட்டும்தான். இந்த 3 நாளுக்குள்ள புக் பண்ணுங்க, 3 லட்சம் சேவ் பண்ணுங்க. Assetry Homes in Crown Chromepet. For bookings call 9444456087.
இன்று வடசென்னை கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக செயல் வீரர்கள் கூட்டத்தை நடத்தி இருக்கிறோம். எங்களுடைய மாவட்ட தலைவர் திரு MS திரவியம் அவர்களும், எங்களுடைய சட்டமன்ற தலைவர் திரு ராஜேஷ்குமார் அவர்கள், கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் திரு விஜய் வசந்த் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிறார்கள். திரு RK Iyer, கீர்த்தி, சுரேஷ்குமார், முத்தலம் ராஜன் எல்லோரும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். நேற்றைய தினம் இந்தியாவே அதிர்ந்திருக்கிறது. என்ன செய்தி என்றால், தமிழ்நாட்டில் கோயம்புத்தூரில் GST குறை தீர்க்கும் நாள் என்று ஒரு முகாமை நடத்தி நிதியமைச்சர் அவர்கள் குறை கேட்கிறார், GSTயில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது என்று. அப்பொழுது அன்னபூர்ணா உணவகத்தின் உரிமையாளர் திரு சீனிவாசன் அவர்கள் எங்கெங்கே உணவு விடுதிகளிலே GSTயில் பிரச்சனை இருக்கிறது என்பதை பற்றி எளிமையாக நாகரிகமாக எடுத்து சொல்லியிருக்கிறார். மக்கள் எல்லாம் கேள்வி கேட்கிறார்கள். எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினரும் அடிக்கடி வந்து இந்த கேள்வியை எழுப்புகிறார். பண்ணுக்கு வரி எவ்வளவு, பண்ணுக்குள் வைக்கின்ற ஜாமுக்கும் கிரீமுக்கும் எவ்வளவு வரி, ஏன் இதற்கும் அதற்கும் எவ்வளவு பெரிய வித்தியாசம்? வாடிக்கையாளர்கள் பண்ணை தனியாக கொடுங்கள், கிரீமை தனியாக கொடுங்கள், ஜாமை தனியாக கொடுங்கள், நாங்கள் அதை பூசி சாப்பிட்டுக் கொள்ளுகிறோம் என்று கேட்கும் கேள்வி அளவிற்கு சிரிப்பாக இருக்கிறது. இதை நீங்கள் மாற்ற வேண்டும். யூனிஃபார்ம் GST எல்லாவற்றுக்கும் நீங்கள் ஏற்றினாலும் பரவாயில்லை, நாகரிகமா சொல்றார் அவர். அரசுக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில்களை காப்பாற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் அவருடைய கோரிக்கையை வைக்கிறார். ஆனால் நிதித்துறை அமைச்சர் அந்த கோரிக்கையை கேட்டு ஒன்று செவிசாய்க்க வேண்டும், அல்லது நாங்கள் பரிசீலனை செய்கிறோம் என்று சொல்ல வேண்டும், இல்லை என்றால் நிராகரிக்க வேண்டும். ஆனால் பரிசீலிக்கிறேன் என்று சொல்லவில்லை, நிராகரிக்கவும் இல்லை. அதற்கு மாறாக எழுத்துரிமை, பேச்சுரிமை, கருத்துரிமை இருக்கின்ற இந்த தேசத்தில அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்காமல் அவரை தான் தங்கியிருக்கின்ற விடுதிக்கு வர வைத்து மன்னிப்பு கேட்க வைத்திருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய கொடுமை, எவ்வளவு பெரிய பாசிசம், வெறுப்பு அரசியல். மன்னிப்பு கேட்பது, மன்னிப்பு கேட்க வைப்பது பாஜகவால் இது வாடிக்கை.
ஆனால் அதை மன்னிப்பு கேட்டதை வீடியோ பதிவு செய்து பொதுவெளியில வெளியிடுகிறார்களே, எவ்வளவு பெரிய அநாகரிகம், அநாகரிகத்தின் உச்சம். பாஜகவை RSS சார்ந்தவர்கள் தொடர்ந்து இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீது நம்பிக்கை வைத்து ரகசிய காப்பு பதவி பிரமாணம் செய்து கொண்ட நிதித்துறை அமைச்சர் இதை செய்யலாமா? இதுதான் காங்கிரஸ் பேரியக்கத்துடைய கேள்வி. மக்கள் எல்லாம் இன்று ஊடகங்களில, சமூக ஊடகங்களில எல்லாவற்றிலும் கேள்வி கேட்கிறார்கள். இந்த அராஜகத்தை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி வன்மையாக கண்டிக்கிறது. அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினரும் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் செய்து வருகின்ற அன்னபூர்ணா உரிமையாளர் சீனிவாசனிடம் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும். இதுதான் ஜனநாயகம். ஜனநாயகத்தை போட்டு சிதைக்கின்ற பாஜக இந்த அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் சீனிவாசனுடைய சம்பவத்தில மீண்டும் மீண்டும் அதை புதுப்பிக்கிறது. இதை வன்மையாக கண்டிக்கிறோம்.
அந்த செயலுக்கு வந்து மாநில தலைவர் வந்து அண்ணாமலை வந்து வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாங்களா?
சுரேஜி, எஸ், thank you G.
Sir, இந்த செயலுக்கு வந்து மாநில தலைவர் அண்ணாமலை வந்து வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க.
எதுக்கு
அண்ணாமலை வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க
வருத்தமா? எதுக்கு
அன்னபூர்ணா.
அவர் வருத்தம் தெரிவிச்சு என்ன பிரயோஜனம்? கண்டிக்கணும்ல. என்னுடைய தமிழ் மண்ணில, நான் பிறந்த கொங்கு மண்டலத்தில் இப்படி ஒரு குறு சிறு தொழில் நடத்துகின்ற ஒரு வியாபாரியை விடுதி, உணவு விடுதி நடத்துவரை இப்படி ஏன் அவமானப்படுத்துகிறீர்கள்? இது என்னுடைய மண்ணுக்கு அவமானம்னு சொல்லணும்ல. அவரு என்ன வருத்தம் தெரிவிக்கிறாரு?
கேட்டிருக்காரு, மன்னிப்பு கேட்டிருக்காரு.
சரியா? இன்னும் நிதித்துறை அமைச்சர் ஏன் கேட்கல மன்னிப்பு? இதை ஏன் வந்து வானதி சீனிவாசன் ஜஸ்டிஃபை பண்றாங்க? பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காங்கல்ல, அவங்க ஜஸ்டிஃபை பண்ணலாமா இதை? நிதித்துறை அமைச்சர் பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும். இதை காங்கிரஸ் பேரியக்கம் இந்த செயலை கண்டித்து தலைவரிடம் ஆலோசனை செய்து இது மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் கையில் எடுக்கலாம் என்று முடிவு செய்திருக்கிறோம். பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும்.
பாஜக தலைவர் வந்து அது அந்த நிகழ்ச்சிக்காக வருத்தம் தெரிவிக்கல, அந்த வீடியோ வெளியானதுக்காக மன்னிப்பு கேட்கிறேன் அப்படிங்கிற மாதிரி.
அந்த வீடியோ எப்படி எடுக்கப்பட்டது? முதல்ல அரசு சார்பாக GST குறைத்திருக்கும் நாள், குறைத்திருக்கிறத குறைய சொல்ல வராங்க. நீ குறைய சொன்னது தப்புடா, வந்து மன்னிப்பு கேளுன்னு மன்னிப்பு கேட்க வச்சது முதல் தவறு. இரண்டாவது தவறு, அதை வீடியோ எடுத்து பொது வெளியில விட்டு அவமானப்படுத்துறது மூன்றாவது தவறு. அப்ப தமிழ்நாட்டு மக்களை தொடர்ந்து பாஜக அரசும் அமைச்சர்களும் அவமானப்படுத்துகிறார்கள், அசிங்கப்படுத்துகிறார்கள், கொச்சைப்படுத்துகிறார்கள். இதை விட என்ன முன்னுதாரணம் வேணும்? நாங்கெல்லாம் சொன்னா அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு வாங்க. இப்ப நேரடியாக நடந்திருக்குது. Thank you. Right.